அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது நல்லா ரெண்டும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூடவே ஒரு இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கடுகும் வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணாமல் முழுசாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவு தான் நான் இவ்வளோ புளியும் போட போ போட போகிறது. சுண்டைக்காய் வந்து நல்லா ஒரு உரலில் வச்சு இடிச்சிட்டு அதை வந்து மோர் த கலந்து கொஞ்சம் அந்த தண்ணியில் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா சுண்டைக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து வைக்கும்போது அந்த கசப்பு போயிடும். அது மட்டும் இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆயிரும் கருப்பாக. ஸோ அதுக்காக வந்து தண்ணியில் உடனே வந்து சேர்த்துடணும். அரிசி கழுவுற தண்ணியிலையோ இல்லை இந்த மாதிரி மோர் தண்ணியிலையோ சேர்த்து வச்சிடணும். அதை வந்து இடித்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் முழுசாக வந்து குழம்புல போடாதீங்க. கொஞ்சமாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்திக்கோங்க, ரொம்ப சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த குழம்புக்கு வந்து புளி சேர்த்த போகிறோம். புளி வந்து அதிக அளவு சேர்த்தக்கூடாது, அது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் புளி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்ச புளியில் பாதி தான் சேர்த்த போகிறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நான் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் டீஸ்பூனில். கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். நம்ம சேர்த்த மசாலாவும் நல்லா வதங்கணும். இப்போ இந்த சுண்டைக்காவும் எடுத்து அந்த வெ வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் கசக்கும், அது இல்லாமல் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும், அந்த கசப்பும் போகும். சுண்டைக்காயையும் நல்லா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நீங்கள் இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு வந்து ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துல, ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எடுத்து வச்ச புளியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன், அதிகமாகலாம் சேர்த்துல. எடுத்து வச்ச புளியில் ஒரு கால் பங்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து அதே கப்பில் வந்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம புளி சேர்த்துருக்கோம், அந்த சுண்டைக்காயும் நல்லா வெந்து வரணும். ஸோ அதனால் தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன் முழுசாக.
இப்போ மூடி வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அந்த சுண்டைக்காயும் அதுலேயே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் தேங்காய் வந்து கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் தான், சின்ன தேங்காய் பீஸ் தான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் வேண்டாம் அப்படின்னா தேங்காய் பாலாக எடுத்து கூட சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியும் அதை அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நீங்கள் மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா பத்து நிமிஷம் கொதித்து நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு குழம்பு வந்து கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம புளி சேர்த்ததுனால சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு எப்படி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், அதே போல் தான் இதுவுமே ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சுண்டைக்காய் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து சேவ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸும் பார்க்க முடியும். Thank you.